அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி நீயே. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி நீயே. வரம் தர எங்களுக்கு இங்கே வா வா துர்க்கையம்மா, ஒரு கணம் நினைத்தால் மறுகணம் வந்திடும் நிரந்தரியே தாயே. உன்னை ஒரு கணம் நினைத்தால் மறுகணம் வந்திடும் நிரந்தரியே தாயே. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி நீயே. சேற்று வயல் நடுவில் ஊற்று போல் உன்னருளும் ஊறுது தாயே தேறுது வாழ்வே எல்லாம் உன்னாலே. ஊறுது தாயே தேறுது வாழ்வே எல்லாம் உன்னாலே. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவியே. கழனியில் பூத்தவளே அருள்மழையினை பொழிபவளே, பழவினை அழித்து பாவங்களை ஒழித்து பாசமுடன் காப்பவளே. எங்கள் பழவினை அழித்து பாவங்களை ஒழித்து பாசமுடன் காப்பவளே. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி. திருவாய் மலர்ந்தருளும் எங்கள் அருமை தெய்வமம்மா, ஒருவாய் களியுண்ட உத்தமனின் தேகம் குடிகொண்ட கோமலமே. ஒருவாய் களியுண்ட உத்தமனின் தேகம் குடிகொண்ட கோமலமே. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி நீயே. திருக்கடையூரினிலே அருளும் அபிராமி நீயோ, முடை நாற்றம் வீசும் பிறவி பிணிதனை அறுத்திட வந்தவளே. முடை நாற்றம் வீசும் பிறவி பிணிதனை அறுத்திட வந்தவளே. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி நீயே. திரும்பும் இடமெல்லாம் உன் திருக்காட்சி அம்மா. எங்களை விரும்பிடும் தாயே கரும்பாய் வரத்தை கணக்கின்றி தந்திடமா. எங்களை விரும்பிடும் தாயே கரும்பாய் வரத்தை கணக்கின்றி தந்திடமா. அம்பிகையே ஆருயிரே எங்கள் அன்பு தெய்வமே தாயே, பொன்முத்து போலே மனதில் ஒளிரும் மகாதேவி, மனதில் ஒளிரும் மகாதேவி, எங்கள் மகாதேவி.